ே நமக ஜெய குருதத் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விருச்சக ராசிக்கு சனி பயிற்சியோடைய பலன்களை பார்க்க போறோம் இந்த சனி பயிற்சி வந்து இவ்வளவு நாளா உங்களுக்கு அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி ஆகிறாரு இவ்வளவு நாளா உங்களுக்கு அர்த்தாஷ்டமத்து சனியா இருந்தார் நாலாம் இடம் அப்படிங்கிறது நாலு அப்படிங்கிறது எட்டில் பாதி அதனால அர்த்த அஷ்டம சனி அர்த்தம்னா பாதி அப்படின்னு அர்த்தம் அஷ்டமத்து சனியில் பாதி எல்லா வேலையுமே வந்து தடங்களை உண்டு பண்ணியிருப்பாரு நிறைய மனப்போர் போராட்டங்களுக்கு இருந்திருப்பீங்க விருச்சக ராசிக்காரங்க இது என்ன எங்களுக்கு புதுசாக அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க பட் ஆனால் இந்த சனி பயிற்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு அஞ்சாம் இடம்ங்கிறது ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய ஸ்தானம் தான் இது ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு போய் பத்தாம் பருவியாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த ஏழாம் இடத்த பதினொன்றாம் இடத்தை பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கோங்க என்ன சொன்னாலும் பொதுவாக நம்பவே மாட்டிங்க எனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே இல்லைங்களே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு கேட்குது ஆனால் உங்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க சனி உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நன்மையை மட்டும்தான் செய்ய போகிறாரு இவ்வளோ நாளாக நீங்கள் தொடங்கின எல்லா விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி ஏதாவது ஒரு தடை தாமதம் ரொம்ப மனதளவில் பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பத்தாம் பதிவு எப்பவுமே உங்க ராசியை தான் பார்த்துட்டு இருந்தாரு அப்போ சனி வந்து சந்திரனை பார்க்கும் என்னன்னா நிறைய மன ரீதியான பிரச்சனைகள் அலைச்சல்கள் வாழணுமா இந்த வாழ்க்கையை அப்படிங்கிற தன்மையெல்லாம் ஏற்படுத்தி விரக்தி தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு ஆனால் இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு என்னன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்காரு ப்ளஸ் அது உங்களுக்கு குருவோடைய வீடாக இருக்குது அப்போ நியாயத்தை மட்டும்தான் அவர் செய்யணும் அதாவது பழி வாங்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்காது கண்டிப்பாக சனியை சொல்கிறேன் சனி வந்து இனிமேல் எந்த பழியும் வாங்க மாட்டார் ஐந்தாம் இடத்துல இருக்கனால நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு குபேர சம்பத்துக்கு ஒப்பான ஒரு நிதிநிலை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியது பூரண லக்ஷ்மி கடாட்சம் அஷ்ட ஐஸ்வர்யம் இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது அதனால் ஐந்தாம் இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பொருளாதார வாழ்க்கை பொருளாதார உயர்வு இருக்குது பதினொன்றாம் இடங்கிறது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம் அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளாக இருக்குது நிறைய நன்மை தான் உங்களுக்கு விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் பெரிய விதமான பாக்கியங்களையும் தானாக தேடி வந்து கால்நடியில் கொட்டப்போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் விருச்சகம் அப்படிங்கிறனால ஆல்ரெடி கொட்டிட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க விருச்சக ஆசையை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு தான் வரப்போகுது ரெண்டாம் இடத்தை பார்க்குது குடும்ப நபர்களிடையே வாக்குவாதம் செய்வதை மட்டும் தவிர்க்கணும் நீங்கள் அவங்க வந்து வேற வழியே இல்லை குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்துல அதிகமாகும் ஐந்தாம் இடத்துல இருந்து இருக்கனால அதுவும் குழந்தைங்க விருச்சக ராசியில இருக்கிறவங்களுக்கு குழந்தை இருந்தா அந்த இது இந்த ஏண்டா இந்த குழந்தைய பெத்தம் அப்படிங்கிற நிலை வந்து வரும் ஆனால் பொருளாதார ரீதியாக சூப்பராக இருக்குது குழந்தைகள்னால உங்களுக்கு டெய்லியும் கத்தி கத்தி தொண்டையே கவ்வும் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி உங்கள் ராசிக்கு போகிறாரு ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானம் அப்போ குழந்தைகள் வந்து கீ அதாவது நீங்கள் சொல்கிற விஷயத்த கேட்க மாட்டாங்க அதனால உங்களுக்கு டென்ஷன் ஆகும் இது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய மைனஸு இதெல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும் ஆனால் இவ்வளோ நாளாக பொருளாதார நெருக்கடின்னு ஒன்று இருந்துச்சு அது எல்லாமே காணா போயிடும் பல வகையிலிருந்து வருமானங்கள் அப்படிங்கிறது வரும் தொழில் ரீதியா நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் பெரிய லாபங்களை உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா சனி பதினொன்றாம் இடத்தை பாக்குது அப்போ தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும் அதே மாதிரி பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இரு இருக்கிறத காட்டிலும் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்தில் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உயர்வான வாழ்க்கை தான் அமைய போகுது புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்போ ஆல்ரெடி ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாமே விலகி நல்ல அமைப்பை தான் கொடுக்கும் அதாவது சனி ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால மட்டும்தான் இந்த பலன் இதே வேறு இது இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் கிடையாது ஏழாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்துலேருந்து அது பார்க்குது அதனால நல்லது ஓகேங்களா அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தை பார்க்குது நல்ல காசு பணம் வரக்கூடியது இந்த காலகட்டங்களில் மைண்டை ரொம்ப அமைதியாக காமாக சந்தோஷமாக இருங்க வரக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அது சொத்தாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கலாம் உங்களுடைய வெல்விஷர்கள் விரும்பக்கூடிய நபர்கள் அல்லது பெரியவங்க கிட்ட கேட்டு அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தொழில் மூலியமாக நல்ல லாபங்கள் பெறக்கூடியது பதினொன்று பதினொன்றாம் இடம்ங்கிறது சாதாரணமான இடம் கிடையாது பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய இடம் அதனால் பொருளாதார ரீதியாக நல்ல வாழ்க்கை அமையும் போது பல வகையில் மைண்டை சிதற விடக்கூடாது ஒரே சிந்தனையாக இருந்து பொருளாதார தரத்தை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்யணுமோ அது எல்லாமே நீங்கள் செய்யணும் குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லைனா கூட அதை மாற்றி அமைக்க முடியும் விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க அதுவும் முக்கியமாக குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக மட்டும்தான் சாக்ரிஃபைஸு வெளியில் உங்களுக்கு பேர் செல்ஃபிஷ் ஓகேங்களா இது வந்து எப்பவுமே மாறாது அது வந்து பொதுவாகவே குடும்ப நபர்களுக்காக நிறைய பண்ணுவீங்க ஆனால் வெளியில் வந்து உங்களுக்கு செல்ஃபிஷ் அப்படிங்கக்கூடிய பேர் இருக்கும் அது சம்டைமில் வந்து உண்மையும் கூட தான் ஏன்னா குடும்பத்துக்காக சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த பேர் கிடைக்கிறது இயற்கை தான் அதை அக்சப்ட் பண்ணிக்கோங்க ஆனால் இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு அதே மாதிரி தீமைகள் என்னன்னா வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மற்ற நாட்கள் இல்லாத கோபம் வந்து இந்த டைம் வரும் அதே வந்து வேலை ரீதியாக இருக்கிறது தொழில் ரீதியாக இருக்கிறது எல்லாமே வீட்டில் கொண்டு வந்து காமிப்பீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வீட்டில் கொண்டு வந்து நான் அந்த குடும்ப நபர்கள்கிட்ட காமிக்கும் போது சாதாரணமாக இவ்வளோ நாளாக அவங்களை எதிர்த்து பே பேசாதவங்க இந்த காலகட்டங்களை எதிர்த்து பேசி உங்களோட கோவத்தை தூண்டி விட்டுருவாங்க உங்களை மனசை கஷ்டப்படுத்துவாங்க அதனால சண்டை சச்சரவு பிரிவு இது எல்லாமே ஏற்படும் இதுக்கெல்லாமே இடம் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன் ஏன்னா சனி ஏழாம் இடத்தையும் பார்க்குது அப்போது குடும்பத்தில் வந்து ரொம்ப அமைதி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க அமைதியாக போங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸு நல்ல வந்து சனியோடைய வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப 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 உத்தமம் காலி வழிபாடு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல காளி ஏன் அப்படின்னா கர்ம அப்படி கூடிய வந்து சனித அதிபதி காளி வந்து கர்மங்களை வென்றவள் காலத்தை வென்றவள் கர்மாவெல்லாம் அவன் வந்து தவிடுபடியாக்கிடுவான் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பா அதனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் காளி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் நிறைய நிறைய ந நிறைய சிறப்பான விஷயங்கள்லாம் கூடுறதுக்கு நீங்கள் காளி வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது குலதெய்வ ஸ்தானம் குலதெய்வ ஸ்தானத்துக்கே சனி வந்திருக்காரு சனி எப்போல்லாம் ஐந்தாம் இடத்துக்கு கனெக்ஷன் ஆகிறாரோ அந்த கா காலகட்டங்களில் கோச்சார ரீதியாக இருக்கும்போது நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது குலதெய்வத்தை நேரடியாக பார்க்க முடியும் குலதெய்வத்தோடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல காத்து நிற்கிறது குலதெய்வம் தான் அதனால குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் ரெண்டாம் இடத்தை வாக்கு வாக்குஸ்தானத்துக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன் கல்வியில் படிக்கும்போது நிறைய தடைகள் இருக்கும் உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது ஆனால் ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு டைவர்ஷன் நிறைய ஏற்படும் ஞாபகத்திறன் ஆர்வமின்மை இது எல்லாமே வரும் இது எல்லையை பொறுத்த வரைக்கும் படித்தாதான் நமக்கு லைஃபு அதனால் வந்து படிக்கும்போது டைவர்ஷன் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஆர்வமின்மை ஞாபக சக்தி குறைவு இது எல்லாமே ஏற்படும் ஆனால் இதில் நீங்கள் தான் வந்து உங்களை வெளிக்கொண்டு வரணும் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க ஆஞ்சனை வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கி கொடுக்கும் ஐந்தாம் இடத்துல சனி வந்திருக்கனால லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது லவ் மேரேஜ் திடீர்னு ஒரு லவ் மேரேஜ் ஆகிறது பெற்றோர்கள் சம்மதத்தோடு சில பேருக்கு ஆகிறது அந்த மாதிரி ஒரு சிலர் பேத்துக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி வந்து ஆனால் லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது திருமணத்தில் இருந்த தடை தாமதமெல்லாம் நீங்க திருமண பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது சனி ஏழாம் பறவையை பார்க்கறதுனால அதே மாதிரி காதல் ஐந்தாம் இடம்ங்கிறது காதலுங்க ஆனால் விருச்சக ஆசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து காதல்னால் பிரேக்கப் அதாவது காதல்னால் மன கஷ்டங்கள் மனதுக்கு பிடித்தவர்களோட சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இதுக்கெல்லாம் வழிபாடு நான் ஆல்ரெடி சொன்ன வழிபாடை பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் திடீர்னு ஒரு ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும் மகாலட்சுமியோடைய கருணை பெரும் கருணை உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ரொம்ப நாளாக மேரேஜ் ஆகிட்டு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை குழந்தைகள் இல்லை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம் சனி அங்கே வந்திருக்கனால உங்களுக்கு புத்திர பாக்கியம் சந்தான பிராப்தம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு சந்தான பிராப்தம் இருக்கும் அதே மாதிரி ஏழாம் இடம் சனியுடைய பார்வை இருக்கு அப்படின்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும் ஒரு நல்ல பார்ட்னர் அமைப்புகள் இருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா சனியோடைய பார்வை வந்து அதை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டானது இருக்கும் ஆனால் முதல் ஸ்டெப் நீங்க தான் எடுக்கணும் ஆல்ரெடி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா அவங்க எல்லாமே வந்து இப்ப உண்டான முயற்சியை நீங்க பண்ணும்போது அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பதினொன்றாம் மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் சொத்துக்கள்லாம் சேர்க்கைக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு நாலு நாலுக்குடையவர் வந்து சனியாக இருக்கிறாரு அவர் அஞ்சுங்கிறனால வீடு கட்டக்கூடிய பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது சில பேருக்கு வந்து கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கும் இவ்வளோ நாளாக எதிர்பாராமல் வந்து ஒரு விஷயத்தை காத்துட்ருப்பீங்க அதை எதிர்பார்க்காம இருக்கும்போது தானாக தேடி வரும் ஒரு ஒரு அதிஷ்டம் சொன்னால அந்த மாதிரி அதிர்ஷ்டம் அடிக்கிறது அதே மாதிரி ஜாக்பாட் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தான் பதினொன்றாம் இடத்தை பார்க்குது பதினொன்றாம் இடம்ங்க அப்படிங்கிறது கொள்ளை லாபம்னு சொல்லுவோம் இல்லை பெரிய லெவலில் லாபம் அதனால் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால அந்த விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாருடைய உடல் தேக தேக ஆரோக்கியத்தில் தாயாருடைய உடல்நிலையிலேயும் சரி தந்தையாருடைய உடல்நிலையிலையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாக உங்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஹெல்த்து அதாவது நீங்கள் மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி மற்றவங்களுக்காக பாடுபட்டு பாடுபட்டு என்ன செய்வீங்க அப்படின்னா உங்களோட விஷயங்களில் உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செய்கிறத்துக்கு மறந்துடுவீங்க அந்த விஷயங்கள ரொம்ப கவனமாக இருங்க உங்களுக்கு குழந்தைகள் முக்கியம் கணவன் முக்கியம் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சுவர் இருந்தால்தான் சி சித்திரம் வரைய முடியும் அப்போது நீங்கள் ஹம் ஹாப்பியாக இருக்கணும் நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைகளை அல்லது உங்களுடைய கணவர்களை அல்லது உங்களுடைய மனைவிகளை நல்லா பார்த்துக்க முடியும் ஸோ அதனால் இந்த கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கணும் சனி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நிறைய பாக்கியங்களையும் தேடி தருவாருங்க இந்த நான் சொன்ன பரிகாரங்களை வழிபாடு பண்ணுங்கள் நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள் சனியினால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக இருக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுக்கக்கூடிய இதுதான் இந்த சனி பயிற்சி இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து மிக மிகப்பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு உறுதியாக ஏற்படும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி ி வணக்கம்